மாம்பழம் ஒரு அற்புதமான பழம் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் அதை சரியான முறையில் சாப்பிடுவது அவசியம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மாம்பழம் சாப்பிட்ட பிறகு தவிர்க்க வேண்டிய உணவுகள். பழங்களின் ராஜா என்று மாம்பழம் அதன் சுவை மற்றும் ஊட்டச்சத்துக்களுக்காக உலகம் முழுவதும் விரும்பப்படும் ஒரு பழமாகும். வைட்டமின் சி, வைட்டமின் ஏ, நார்ச்சத்து மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ள மாம்பழம். ஆனால் மாம்பழம் சாப்பிட்ட பிறகு சில உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அவ்வாறு செய்யும்போது உடல்நல பிரச்சனைகளை தவிர்க்கலாம். தயிர். மாம்பழம் சாப்பிட்டவுடன் தயிர் சாப்பிடுவது பொதுவாக தவிர்க்கப்பட வேண்டும். மாம்பழம் சூடான தன்மை கொண்டது, அதே சமயம் தயிர் குளிர்ச்சியானது. இந்த இரண்டு உணவுகளையும் சேர்த்து சாப்பிடும்போது செரிமான பிரச்சனைகள், நெஞ்செரிச்சல் மற்றும் ஒவ்வாமை ஏற்படலாம். காரமான உணவுகள் உட்கொண்டால் உடலில் உஷ்ணம் அதிகரித்து அஜீரணம், வயிற்று வலி மற்றும் நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். மாம்பழம் சாப்பிட்ட பிறகு காரமான உணவுகளை தவிர்ப்பது மிகவும் அவசியம். குளிர்பானங்கள் மற்றும் குளிர்ந்த நீர். கோடை காலத்தில் குளிர்ந்த நீர், குளிர்பானங்கள் இந்த செரிமான செயல்முறையை மெதுவாக்கி ஊட்டச்சத்துக்கள் சரியாக உறிஞ்சப்படுவதை தடுக்கலாம். கசப்பான உணவுகள். மாம்பழத்தின் இனிப்புச் சுவைக்கு நேர்மாறாக கசப்பான உணவுகள் அஜீரணம் மற்றும் நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனைகளை தூண்டலாம். எண்ணெய் பண்டங்கள். மாம்பழம் செரிமானத்திற்கு எளிதான ஒரு பழம். ஆனால் மாம்பழம் சாப்பிட்ட பிறகு அதிக எண்ணெய் உள்ள பண்டங்கள் சாப்பிடுவது செரிமான மண்டலத்திற்கு கூடுதல் சுமையை கொடுக்கும். இந்த உணவுகள் செரிமானமாக அதிக நேரம் எடுத்துக்கொள்வதோடு மாம்பழத்துடன் சேர்ந்து வயிற்று பிரச்சனைகளை உருவாக்கலாம்.